அத்தியாயம் பத்து. அன்புடன் எப்போதும் அவரையே நினைவூட்டிக் கொள்ளுங்கள். ஏனெனால் ஏனெனில் அனைவருக்கும் நன்மை செய்யும் கவனத்தால் கவரப்பட்டு ஆத்மாவிலே உறைந்து நின்றார். வாழ்வு சாவு என்னும் புதிரை விடுவிக்கும் வழி அவரை மனதில் இருத்திக் கொள்வது மட்டுமே. சாதனைகளுக்குள்ளேயே இதுதான் மிகவும் மிக மிக எளியதும் சிறந்ததுமான சாதனையாகும். ஏனெனில் ஏனெனில் அது எவ்வித செயலையும் உள்ளடக்காதது. இங்கு ஒரு சிறு முயற்சி பெரும் பரிசுகளை கொணர்கிறது. நமது புலன்கள் எல்லாம் நல்ல முறையில் இருக்கும் இருக்குந்தோறும் நிமிடத்திற்கு இருக்குந்தோறும் நிமிடத்திற்கு நிமிடம் இதை சாதனையாக பழக வேண்டும். மற்ற எல்லா தேவைகளையும் வெற்று தோற்றமே. குருவே ஒரே கடவுள். சத்குருவின் புனித திருவடிகளை நினைவு கூறுவோமானால் அவர் மேலும் சிறப்பான நிலைக்கு நமது அதிர்ஷ்டத்தை மாற்றிவிட இயலும். அவருக்கு சிறப்பாக சேவை செய்வோமானால் நாம் நமது சம்பர சம்சாரத்தினின்று விடுபடுகிறோம். நியாயம், மீமாசை போன்ற தத்துவங்களை நாம் பயில தேவையில்லை. அவரை நாம் வழி நமது வழிகாட்டியாக நாம் அமைத்து கொள்வோமானால் நமது அனைத்து துன்பங்கள், கவலைகள் எல்லாம் கடலை எளிதாக கடந்து செல்லலாம். ஆற்றையும் கடலையும் கடப்பதில் நாம் மாலுமியை நம்பியிருப்பதைப் போன்றே இவ்வுலக வாழ்வெனும் கடலை கடப்பதில் நமது சத்குருவை நாம் நம்ப வேண்டும். நமது அடியவர்களின் தீவிரமான உணர்வையும் பக்தியையும் அவர் நோக்கி ஞானத்தையும் சாஸ் சாசுவதுமான கழிப்பேறு வகைகளையும் அவர்களுக்கு அவர்களுக்கு உரித்தாக்குகிறார். கடந்த அத்தியாயத்தில் பாபாவின் பிச்சையை பற்றியும் பக்தர்களின் அனுபவங்களை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும் கூறப்பட்டது. பாபா எவ்வாறு வாழ்ந்தார் என்றும் எவ்வாறு தூங்கினார் என்றும் கற்பித்தார் என்றும் எவ்வாறு கற்பித்தார் என்றும் வாசகர்கள் தற்போது கேட்பார்களாக. பாபாவின் அற்புதமான படுக்கும் பலகை. பாபா எங்கு எவ்வாறு தூங்கினார் என்பதை காண்போம். நான்கு முழம் நீளமும் ஒரு முழம் அகலமும் உள்ள பலகையை பாபா படுத்து உறங்குவதற்காக திரு நானா சாஹேப் டேங்கில் குண கொணர்ந்தார். அதனை தரையில் போட்டு அதன் மீது படுத்து உறங்குவதற்கு பதிலாக மசூதியின் உத்தரத்தில் இற்று இற்றுப்போன கந்தல் துணிகளால் அதை ஒரு ஊஞ்சல் போல் கட்டி அதன் மீது படுத்துறங்க ஆரம்பித்தார். எப்படி பாபாவின் உடலை தாங்குகிறது என்பது ஒரு ஒரு புறம் இருக்க, தனியாக படுக்கையை தாங்குவது பிரச்சனையாக உள்ள அளவுக்கு அத்துணை மெல்லியதாகவும் இற்று போயும் அக்கந்தல் துணி இருந்தது. ஆனால் எவ்விதமாகவோ பாபாவின் இலையால் மட்டுமே அக்கந்தல் துணி பாபாவின் கனத்துடன் பலகையையும் தாங்கவே செய்தது. பலகையின் நான்கு மூலைகளிலும் மூலைக்கொரு மண்விளக்கு விதம் ஏற்றி இரவு முழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படியாக வைப்பார். இப்பலகையின் மீது பாபா அமர்ந்து கொண்டிருப்பதையோ துயின்று கொண்டிருப்பதையோ கண்ணுறும் தரிசனமானது தேவர்களுக்கும் கிடைப்பதற்கு அரிய அரியதொன்றாகும். அதில் பாபா எங்கனம் ஏறி இறங்கினார் என்பதை அனைவருக்கும் வியப்பை அளிக்கும் விளை வி வியப்பை விளைவிப்பதாய் இருந்தது. இதனை அறியும் ஆர்வத்துடன் பாபா ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பதற்காக பல கவனமுள்ள பார்வையாளர்கள் கண்காணித்துக் கொண்டிருந்த போதிலும் ஒருவரும் அதனை காண்பதில் வெற்றி பெறவில்லை. இவ்விசித்திரமான அருஞ்செயலை நுனி நுணுகி காண்பதற்காக கூட்டம் அதிகரிக்கவே ஒரு நாள் பாபா பலகையை துண்டு துண்டுகளாக உடைத்து எறிந்துவிட்டார். எட்டு விதமான சித்திகளும் பாபாவின் ஆணையில் இருந்தன. அவர் அவைகளை ஒருபோதும் பயிற்சிக்கவோ அல்லது அவைகளுக்கு எங் ஏங்கவோ இல்லை. அவைகள் பாபாவின் முழுமையினால் தாமாகவே அவரை வந்தெய்தின. பிரம்மத்தின் உருவ வெளிப்பாடு. ஐந்து மூன்று ஐந்தடி மூன்று அங்குல உயரமுள்ள பாபா மனிதனைப் போல தோற்றம் அளித்தாலும் அனைவரின் இதயத்திலும் அவர் வாழ்ந்தார். அந்தரங்கமாக அவர் பந்தமற்றவராகவும் அக்கறையற்றவராகவும் இருந்தாலும் பகிரங்கத்தில் பொதுமக்களின் நவத்தை நலத்தை விரும்பினார். அகத்திலே மிகவும் ஆர்வமற்றவராக இருப்பினும் புறத்தில் தனது தமது பக்தர்களுக்காக ஆசைகள் நிரம்ப பெற்றவராக இருந்தார். உள்ளே சாந்தத்தின் இருப்பிடமாக அவர் இருப்பினும் வெளியில் இருப்பு கொள்ளாதவராய் இருந்தார். அந்தரங்கமாய் பிரம் பிரம்மானந்த நிலையை அவர் எய்தியவராய் இருந்தார். பகிரங்கமாய் பிசாசை போன்று நடந்து கொண்டார். அந்தரங்கமாய் அவர் அத் அத்வைதத்தை விரும்பினார். பகிரங்கமாய் உலகோடு கட்டுப்பட்டவராய் இருந்தார். சில நேரங்களில் அனைவரையும் பாசம் ததும்ப நோக்கினார். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் மீது கற்களை விட்டெறிந்தார். சில சமயம் அவர்களை கடிந்து கொண்டார். சில சந்தர்ப்பங்களில் அவர்களை அன்புடன் அரவணைத்தார். அமைதியாகவும் பதற்றமற்றவராகவும் பொறுமையுள்ளவராகவும் நல்ல சமநிலை உள்ளவராகவும் இருந்தார். ஆத்மாவிலேயே உறைந்து அதனாலேயே கவரப்பட்டு அதன் வயமாக ஆனார். தமது பக்தர்களுக்காக செய்ய வேண்டியவற்றை நன்கு செய்து முடித்தார். எப்போதும் அவர் ஒரே ஆசனத்தில் அமர்ந்திருந்தார். ஒருபோதும் பிரயாணம் செய்யவில்லை. அவரது தண்டம் சிறு குச்சியே ஆகும். அதை எப்பொழுதும் தமது கையில் எடுத்து சென்றார். சாந்தமாகவும் எண்ணங்களில் இருந்து விடுபட்டவராகவும் இருந்தார். செல்வத்தையும் புகழையும் அவர் லட்சியம் செய்யாது பிச்சை எடுத்தே வாழ்ந்தார். இத்தகைய வாழ்க்கையே அவர் நடத்தினார். அல்லா மாலிக், இறைவனே எஜமான் என்று அவர் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருந்தார். அடியவர்களிடம் அவர் கொண்டிருந்த அன்பு ஏராளமானதாகும், தடையற்றதும் ஆகும். ஆத்ம ஞான சுரங்கமாகவும் பரமானந்தம் முழுமையாகவும் நிரம்ப பெற்றவராக இருந்தார். சாய்பாபாவின் தெய்வீக ரூபம் இத்தகையது. அத்தகைய எல்லையற்ற முடிவற்ற பாகுபாடற்ற புல் பூண்டிலிருந்து பிரம்மா வரையிலுள்ள பிரபஞ்சம் அனைத்தும் அரவணைக்கும் ஏக தத்துவமே சாய்பாபாவாக அவதரித்தது. உண்மையில் தகைமையும் நல்ல அதிர்ஷ்டமும் பெற்ற மக்கள் தங்கள் கைகளில் இந்த பொக்கிஷ புதையலை பெற்றனர். சாய்பாபாவின் உண்மையான மதிப்பை அறியாதவர்கள் அவரை ஒரு மனிதனாக, சாதாரண மானிட புறவியாக கருதினார்கள் கருதுகிறார்கள். அவர்கள் உண்மையிலேயே பரிதாபத்துக்கு உரியவர்கள் ஆகிறார்கள். பாபாவின் ஷிரடி வாசமும் பிறந்த ஆண்டு பற்றிய அனுமானமும். சாய்பாபாவின் சரியான பிறந்த நாளையும் அவரது பெற்றோரையும் ஒருவரும் அறியார்கள். அவரது ஷிரடி வாசத்தில் இருந்து அதை ஏறக்குறைய தீர்மானிக்கலாம். அவர் பதினாறு வயது பையனாக இருக்கும்போது முதலில் ஷிரடிக்கு வந்தார். மூன்றாண்டுகள் அங்கு தங்கியிருந்தார். பின்னர் திடீரென்று சில காலம் மறைந்து விட்டார். சிறிது காலத்துக்கு பின் நைஜாம் அவுரங்காபாத்துக்கு அருகில் இருப்பது வயது நிரம்பியிருக்கும் போது தோ வயது நிரம் இருபது வயது நிரம்பியிருக்கும் போது தோன்றினார். மீண்டும் ஷிரடிக்கு சாந்த் பட்டேலின் கல்யாண கோஷ்டியுடன் திரும்பினார். பின்னர் தடையற்ற அறுபது ஆண்டுகள் அவர் ஷிரடியில் வாழ்ந்தார். அதற்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மகாசமாதி அடைந்தார். இதிலிருந்து பாபாவின் பிறந்த வருடம் ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தெட்டாக இருக்கலாம் என்று கூற இயலும்.
பாபா மேற்கொண்ட பணியும் உபதேசமும். முனிவர் ராம்தாஸ் ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தொன்று பதினேழாம் நூற்றாண்டில் செழித்தோங்கி விளங்கினார். பசுக்களையும் அந்தணர்களையும் யவனர்களிடமிருந்து காப்பாற்றுதல் என்னும் தான் மேற்கொண்ட குறிக்கோள் பணித்திட்டத்தை பெருமளவிற்கு நிறைவு செய்தார். ஆனால் அவருக்கு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு பின்னர் இரு வகுப்பினர்களுக்குள்ளும் மீண்டும் வேற்றுமை அதிகரித்து அந்த பாதாள பள்ளத்தினை இணைக்கும் பாலமாக சாய்பாபா விஜயம் செய்தார். அனைவருக்கும் அவர் தம் நிரந்தரமான உபதேசத்தின் உட்கருத்து இவ்வாறானதாகும். ராமரும் ரஹீமும் ஒன்றே ஒன்றுதான். அவர்களுக்குள் எள்ளளவும் வேற்றுமை இல்லை. பின்னர் ஏன் அவர்களின் அடியவர்கள் சச்சரவு புரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கின்றனர்? கள்ளம் கள்ளம் கபடம் அறியாத மக்களாய் நீங்களும் குழந்தைகளைப் போல் கைகள் கோர்த்து இரு வகுப்பினரையும் ஒன்றாக இணைத்து விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள். இங்ஙனமாக உங்களது குறிக்கோளாகிய தேசிய ஒற்றுமையை நீங்கள் ஈட்டப் பெறுவீர்கள். போராடி வா வாதாடுதல் நன்றன்று. எனவே விவாதிக்க வேண்டாம். மற்றவர்களுடன் போட்டி போட வேண்டாம். எப்பொழுதும் உங்களது அக்கறையினையும் நலத்தினையும் கருத்தில் கொள்வீர்களாக கல் கொள்வீர்களாக. கடவுள் உங்களை காப்பாற்றுவார். யோகம், தியாகம், தவம், ஞானம் என்பன கடவுளை அறியவும் நெறிகள். இந்த வழிகள் எதிலேனும் ஒன்றின் மூலம் நீங்கள் இதில் வெற்றி பெற இயலாவிடில் உங்கள் பிறப்பு வீணேயாகும். யாரேனும் ஏதாவது தீமை உங்களுக்கு செய்வார் செய்வானாகில் அதற்காக பழிக்கு பழி வாங்காதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்ய இயலுமானால் பிறருக்கு சிறிது நன்மைகளை செய்வீராக. இது அனைவருக்கும் சாய்பாபா அளித்த உபதேசத்தின் சுருக்கம். இது லௌகிக ஆன்மீக விஷயங்கள் இரண்டிலும் நலம் பயப்பதாகும். சத்குருவாக சாய்பாபா. ஏராளமாக குருக்கள் இருக்கின்றனர். தங்கள் கரங்களில் ஜால்ரா, தாளக்கருவி, வீணை சகிதம் வீடுதோறும் சென்று தமது ஆத் ஆத்மீகத்தை படாபடம் செய்து செய்து கொள்ளும் குருக்கள் உண்டு. அவர்கள் மந்திரங்களை தமது சீடர்களின் காதில் ஊதி அவர்களிடமிருந்து பணத்தை கறப்பர். தமது சீடர்களுக்கு கடவுள் பற்றியும் கடவுள் நம்பிக்கையும் உபதேசிப்பதாக உணர்ச்சி வகையில் வெளிப்படையாக காட்டிக்கொள்வர். ஆனால் கடவு தாங்களே கடவுள் பற்றற்றவராகவும் இருப்பர். ஆனால் சாய்பாபா தமது தகைமையையும் மெய்யுணர்வையும் காண்பிப்பதற்கு எவ்வித சிறிய முயற்சியும் எடுக்கவே இல்லை. அடியவர்களிடம் பெருமளவு அன்பு கொண்டிருந்தார். இரண்டு விதமான குருக்கள் இருக்கின்றனர். நியாயத் அநியாய நியாயத் அநியாயத். பின்னவர்கள் தங்கள் உபதேசங்களால் நம்மிடத்தில் உள்ள நற்பண்புகளை அபிவிருத்தி செய்கின்றனர். நமது இதயத்தை தூய்மைப்படுத்துகிறார்கள். நம்மை வீடு பேற்றை அடையும் பாதையில் செல்ல தூண்டுகிறார்கள். இதற்கு மாறுபாடாக முன்னோர்களாகிய குருக்களோ நமது தனி இயல்பை அழித்து நீயே அது என்று உணர செய்து நம்மை ஏகத்துவத்தில் ஸ்தாபிக்கின்றனர். பல்வேறு வகையான உலக ஞானத்தை அளிக்கும் பல திற திறத்தான குருக்கள் இருக்கின்றனர். ஆனால் நம்மை நமது இயற்கையில் உல இயற்கையில் உலக வாழ்வென்றும் சாகரத்துக்கு அப்பால் நம்மை சுமந்து செல்பவரே சத்குரு எனப்படுவார்.
சாய்பாபா அத்தகைய ஒரு சத்குரு ஆவார். அவருடைய பெருமையை விவரிக்க இயலாது. யாரேனும் பாபாவின் தரிசனத்தை பெற சென்றால் கேட்கப்படாமலேயே அவரது கடந்த கால நிகழ்ச்சி நிகழ்கால எதிர்காலங்களின் ஒவ்வொரு விவரத்தையும் உரைப்பார். எல்லா ஜீவராசிகளிடமும் அவர் தெய்வீகத்தை கண்டார். நண்பர்களும் பகைவர்களும் அவருக்கு ஒன்றே. அவாவற்றவராகவும் சமம் செய்யப்பட்டவராகவும் இருந்து அவர் தீயோருக்கும் கட்டுப்பட்டு செவி சாய்த்தார். சுபிட்சத்திலும் துரதிருஷ்டத்திலும் அவர் ஒரே மாதிரியாக இருந்தார். எப்போதும் எவ்வித ஐயமும் அவரை தீண்ட தீண்டவில்லை. இவ்வுடம்பில் அவர் இயங்கினாரெனினும் எல்லளவும் நமது உடம்பிலேயே வீட்டிலேயோ பற்றற்றவராகவே இருந்தார். உடலுரு கொண்டு அவர் தோற்றமளித்தாலும் உண்மை உண்மையில் அருவமானவர். அதாவது இந்த வாழ்க்கையிலிருந்து விடுதலையானவர். பாபாவின் பணிவுடைமை. பரமாத்மா அல்லது கடவுள் ஆறு குணாதிசயங்களை உடையவராக கூறப்படுகிறது. அதாவது புகழ், செல்வம், பற்றின்மை, ஞானம், பேராற்றல், வல்லன்மை ஆகியவையாகும். பாபா இவை அனைத்தையும் தன்னிடத்தோடு உடையவராக விளங்கினார். இவ்வுடம்பில் அடியவர்களுக்காக அவதரித்தார். அவரது அருளும் அன்பும் அதிசயத்தக்கவை. ஏனெனில் தமது அடியவர்களின் அடியவர்களை தம்மிடம் ஈர்த்து இழுத்தார். இல்லாவிடில் யார்தான் அவரை அறிந்திருக்க இயலும்? அவர் தமது பக்தர்களின் பொருட்டாக வாக்கின் தெய்வம் கூட உரைக்க துணியாத அத்தகைய சொற்களை அவர் கூறினார். இதோ ஒரு உதாரணம். மிகவும் எளிமையாக பின்வருமாறு கூறினார். நான் அடிமைகளுக்குள் அடிமை, உங்களுக்கு கடன் பட்டவன். உங்களது தரிசனத்திலேயே திருப்தி அடைகிறேன். தங்களது திருவடிகளை தரிசிக்கும் பெரும் பாக்கியம் பெற்றேன். நான் தங்களது மலத்திலுள்ள ஒரு புழு. அங்கனமாகவே என்னை நான் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக கருதுகிறேன். எத்தகைய பணிவுடைமை! இதை பிரசுரிப்பதன் மூலம் சாயிக்கு எத்தகைய அவம அவமரியாதையாவது செய்யப்பட்டது என்று எவரேனும் நினைப்பாராகில் அவர்களிடம் மன்னிப்பை வேண்டிக் கொள்கிறோம். இதற்கு பிராயச்சித்தமாக பாபாவின் நாமத்தை பாடி ஜபிப்போமாக. பாபா வெளிப்படையாக உணர்ச்சி நுகர்வு நுகர்வுக்கூறு பொருள்களால் மகிழ்பவர் போல் தோன்றினாலும் அவருக்கு அவைகளில் எல்லளவும் தனிச்சுவை திறமில்லை. அவைகளை மகிழ்ந்து அனுபவிக்கவும் பிரகங்கை கூட இருந்ததில்லை. அவர் உண்டாரெனினும் சுவை அறியவில்லை. பார்த்தாரெனினும் பார்த்தவைகளில் அவர் எவ்வித விருப்பையும் உணர்ந்திருக்கவில்லை. காம உணர்வுகளை பற்றி கரு கருதுங்கால் அவர் ஹனுமானை போன்ற பூர்ண பிரம்மச்சாரி ஆவார். எதன்பாலும் பற்றற்றவராக இருந்தார். அவரே தீ தூய உணர்வுகளின் திரளாகவும் ஆசை, கோபம் மற்ற உணர்ச்சிகள் அடங்கிய அமைதியுறும் இடமாகவும் திகழ்ந்தார். சுருக்கமாக அவர் அவாவற்றவர், கட்டற்றவர், முழு நிறைவானவர். இக்கூற்றை சித்தரிக்கும் வகையில் ஒரு அதிசய நிகழ்வை கூறலாம். நானாவல்லி. ஷிரடியில் நானாவல்லி என்ற பெயரில் தனி போக்குள்ள ஒரு விசித்திரமான மனிதன் ஒருவன் இருந்தான். அவன் பாபாவின் வேலைகளையும் காரியங்களையும் கவனித்து வந்தான். ஒருமுறை அவன் ஆசனத்தில் அமர்ந்திருந்த பாபாவிடம் சென்று தான் அதில் உட்கார வேண்டியிருப்பதால் பாபாவை எழுந்திருக்கும்படி கூறினான். பாபா உடனே உடனடியாக எழுந்திருந்து தாம் அமர்ந்திருந்த ஆசனத்தை காலி செய்தார். அதில் அவன் அமர்ந்து கொண்டான். சிறிது நேரம் அமர்ந்திருந்த பின்னர் அவன் எழுந்திருந்து பாபாவை அமர்ந்து கொள்ள சொன்னான். பாபா ஆசனத்தில் அமர்ந்தார். பிறகு அவன் பாபாவின் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்து விட்டு சென்று விட்டான்.
நாம் அதிகாரம் செலுத்தப்பட்டதிலும் வெளியேற்றப்பட்டதிலும் பாபா எள்ளளவும் வருத்தம் அடையவில்லை. இந்த நானாவல்லி பாபா மகாசமாதி எய்திய பதிமூன்றாவது நாள் தானும் காலமாகும் அந்த அந்த அளவிற்கு பாபாவை நேசித்தான். மிகவும் எளிய வழி. முனிவர்களுடைய கதைகளை கேட்டதும் அவர்களின் சத்சங்கங்களில் இருப்பதும் புறத்தில் சாய்பாபா சாதாரண மனிதர் போன்று நடித்தாலும் அவரது செய்கைகள் அவரது அசாதாரண புத்தி சாதுரியத்தையும் திறமையும் காண்பித்தன. அவர் எதை செய்த போதிலும் அவைகள் அடியவர்களின் நன்மை கருதியே செய்யப்பட்டன. தமது அடியவர்களுக்காக சுவாச நியமத்தையும் அல்லது எத்தகைய வழிபாட்டு முறைகளையோ அவர் வகுத்துரைக்கவில்லை. அல்லது எவ்வித மந்திரத்தையும் அவர் காதிலும் அவர் ஊதவில்லை. எல்லா புத்திசாலித்தனத்தையும் விட்டொழித்துவிட்டு எப்பொழுதும் சாயி சாயி என்று ஞாபகமூட்டி கொள்ளும்படியும் அவர்களிடம் கூறினார். இதை செய்வீர்களானால் உங்களது கட்டுக்களெல்லாம் விடுபட்டு விடுதலை அடைவீர்கள் என்று உரைத்தார். ஐந்து நெருப்புகளுடைய அமர்தலும் யாகங்களும் பாராயணங்களும் அஷ்டாங்க யோகங்களும் அந்தணர்களால் மட்டுமே இயல்வதாகும். மற்றைய வகுப்பினருக்கு அவைகளால் எவ்வித பலனும் இல்லை. மனதின் தொழில் நினைப்ப மனதின் தொழில் நினைப்பதாகும். எண்ணமின்றி அது ஒரு நிமிடம் இருக்க முடியாது. புலன் உணவிற்கு சார்பான பொருளை அதற்கு நீங்கள் அளித்தால் அதை பற்றி நினைக்கும். அதற்கு குருவை அளித்தால் அது குருவை பற்றி எண்ண எண்ணமிடும். நீங்கள் மிக்க கவனத்துடன் சாயியின் பெருமையை பெருமையையும் பேராற்றலையும் கேட்டீர்கள். இதுவே சாயினுடைய இயற்கையான நினைவூட்டிக் கொள்ளுதலும் வழிபாடும் கீர்த்தனையும் ஆகும். மேலே கூறப்பட்ட மற்ற சாதனைகளைப் போன்று இக்கதைகளை கேட்பது என்பது அவ்வளவு கடினமானது அல்ல. இக்கதைகள் சம்சாரம் என்னும் என்னும் பயத்தை அழித்து உங்களை ஆத்மீக பா ஆத்மீக பாதையில் அழைத்து செல்கின்றன. எனவே இக்கதைகளை கவனத்துடன் கேளுங்கள். அவைகளை தியானியுங்கள். அவைகளை ஜீரணித்துக் கொள்ளுங்கள். இம்முறை பின்பற்றப்பட்டால் அந்தணர்கள் மட்டுமன்று பெண் இனமும் கீழ்குலத்தார் குலத்தாரும் தூய்மை அடைந்து புனிதமடைவர். நீங்கள் உங்களது உலக கடமைகளை செய்து கொண்டோ கவனித்து கொண்டோ இருக்கலாம். ஆனால் உங்களது மனதை சாயிக்கும் அவரின் கதைகளுக்கும் அளித்து விடுங்கள். பின்னர் அவர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயமாகும். இதுவே மிகவும் எளிமையான வழியாகும். எனினும் அனைவரும் ஏன் அதை பின்பற்றவில்லை? காரணம் என்னவென்றால் கடவுள் அருளின்றி முனிவர்களின் கதைகளை கேட்கும் ஆர்வம் நமக்கு வருவதில்லை. கடவுள் அருளால் எல்லாம் தட்டு தடங்களின்றியும் எளியதாகவும் நடந்தேறியது ஏறுகிறது. முனிவர்களின் கதைகளை கேட்பது என்பது ஒரு வழியில் அவர்களின் சத்சங்கத்தை பெறுதலுக்கு நிகர்தல் நிகர்ப்பதாகும். முனிவர்களின் கூட்டுறவின் முக்கியத்துவமானது மிகவும் பெரியது. நமது உடல் உணர்வையும் அகங்காரத்தையும் அகற்றி பிறப்பு இறப்பு எனும் சங்கிலி தொடர்ச்சியை அறவே அழிக்கிறது. இதய முடிச்சுகளை எல்லாம் துண்டாக அறுத்துவிட்டு தூய உணர்வான கடவுளிடத்திலேயே நம்மை அழைத்து செல்கிறது. புலன் உணர்வு விஷயங்களை பற்றி நமது அவாவின்மையை நிச்சயம் அதிகரிக்கிறது. இன்ப துன்பங்களை நாம் முழுவதும் அல லட்சியம் செய்யாதவரும் ஆகி செய்யாதவரும் ஆக்கி ஆத் ஆத்மீக பாதையில் மென்மேலும் நம்மை அழைத்து செல்கிறது. நாமஸ்மரணம், வழிபாடு அல்லது பக்தி போன்ற சாதனைகள் உங்களிடம் இல்லையாயினும் ஞானிகளிடம் உங்கள் முழு உங்கள் முழு இதயத்தோடு சரணாகதி அடைவீர்களானால் இவ்வுலக வாழ்வெனும் பெருங்கடலுக்கு அப்பால் அவர்கள் நம்மை பத்திரமாக இட்டு செல்வார்கள். இக்காரணத்திற்காகவே முனிவர்கள் உடலில் அவதரிக்கிறார்கள். உலகத்தின் பாவங்களை க அடித்துச் செல்லும் கங்கை, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி முதலிய புனித ஆறுகள் கூட முனிவர்கள் ஸ்தானத்திற்காக தங்களிடம் வர வேண்டும் என்றும் தங்களை புனிதப்படுத்த வேண்டும் என்றும் விரும்புகின்றனர். முனிவரின் பேராற்றல் அத்தகையது. முந்தைய பிறவிகளில் நாம் செய்த நற்கர்மங்களின் சேமிப்பு குவியல்களால் நாம் சாய்பாபாவினுடைய திருவடிகளை அடைய பெற்றோம். சாயியின் ரூப தியானத்துடன் இந்த அத்தியாயத்தை நாம் முடிக்கிறோம். அத்தகைய சுந்தரமான அழகு படைத்த சாயி மசூதியின் விளிம்பில் நின்று கொண்டு உதியை ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அவரவர் நன்மையை கருத்தில் கொண்டு விநியோகித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வுலகை வெறுமையாக கருதி பரமானந்தத்திலேயே எப்பொழுதும் திளைத்துக் கொண்டிருக்கும் அவர் முன்னால் கீழே விழுந்து வணங்குகிறோம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.